அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் என்னன்னா, நாடாளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை சந்தித்து நிற்கிறது. மிகப்பெரிய அதிருப்தி இன்னைக்கு அரசாங்கத்தின் மீது இருக்கிறது. நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் இன்னைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கொந்தளித்து போய் நிற்கிறார்கள். ஆக இந்த கொந்தளிப்பை எல்லாம், மக்களின் அதிருப்தியை எல்லாம், மக்களின் எதிர்ப்புகளை எல்லாம் ஓரணியிலே ஒன்று திரட்ட வேண்டிய அவசியம் ஒரு நாட்டினுடைய பொறுப்புள்ள அரசியல் கட்சியின் தலைவருக்கு உண்டு என்பதை தயவு கூர்ந்து மறந்துவிடக் கூடாது. அந்த பொறுப்புள்ள அரசியல் கட்சி தலைவராகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆளுமை மிக்க தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக இன்னைக்கு நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இருக்கிற வாக்குகளை எல்லாம் ஒருமுகப்படுத்துகிற முயற்சியிலே இன்னைக்கு அண்ணா திமுக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக அந்த முயற்சியிலே நாங்கள் ஈடுபடுகிற போது எங்களுக்கு பாஜகவும் ஒண்ணுதான், பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒண்ணுதான், தேமுதிகவும் ஒண்ணுதான், ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து வெளியேறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிற விசிகாவும் ஒண்ணுதான், கம்யூனிஸ்டுகளும் ஒண்ணுதான். ஆக எல்லா கட்சிகளையும் நாங்கள் ஒன்றாகவே பார்க்கிறோம். தவெகவை கூட அந்த இடத்திலேதான், அந்த நிலையிலேதான் அண்ணா திமுக பார்க்கிறது. ஆக அனைத்து கட்சிகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாடாளுகிற மக்கள் விரோத அரசாங்கத்தை அப்புறப்படுத்துவதற்கு திராவிட மாடல் அரசாங்கம் அரசாங்கம் என்று பேசி பேசிய நாட்டு மக்களை வஞ்சிக்கிற இந்த கேடுகட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிவதற்கு அனைவரும் ஒருமுகமாக ஒன்று திரண்டு வர வேண்டும். புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையின் கீழ் ஒரு குடையின் கீழ் அணிவகுத்து நிற்பதற்கு அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்கிற அழைப்பைத்தான் இன்றைக்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவராக, ஆற்றல் மிக்க தலைவராக, பொறுப்பு மிக்க தலைவராக அதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாட்டு மக்கள் மத்தியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் பணிவோடும் கனிவோடும் தெரிவித்துக் கொண்டு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் மிக தெளிவாக நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே அதிமுக NDA அங்கம் வகிக்கிறது. என்டிஏவிலே அங்கம் வகிக்கிற அதிமுக தான் என்டிஏக்கு தலைமை வகிக்கிறது. என்டிஏவிலே அங்கம் வகிக்கப் போகிற கட்சிகளுக்கு அதிமுக தான் அவரவர் வலிமைகளுக்கு ஏற்றவாறு சீட்டுகளை ஒதுக்கி தருகிற இடத்துல அதிமுக தான் இருக்கும். அதிமுக கேட்டு பெறுகிற இடத்தில் இருக்காது. அதிமுக வாரி கொடுக்கிற இடத்துல அதிமுக தான் இருக்கும் என்பதை எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதிமுக அதிகமான இடங்களிலே போட்டியிடும் என்று சொல்லி இருக்கிறார். ஆக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு 150க்கும் குறைவில்லாத இடங்களிலே அதிமுக போட்டியிடும் அந்த நிலையை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அதிமுகவுக்கும் அதிமுக தொண்டர்களின் மானம் காக்கிற விதமாக உருவாக்கி தருவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு, உண்டு.